பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வாலா அலிஸ்பில்லா மபாத். அன்பார்ந்த நேயர்களே, இன்று ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவருடைய அரசவையில் நடந்த ஒரு நிகழ்வை, அதிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய பாடங்களை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம். ஒரு முறை ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு கடுமையாக தாகம் ஏற்படுகிறது. அப்போது தண்ணீர் எடுத்து வருமாறு அவருடைய அவையில் இருந்த ஒரு அமைச்சருக்கு அழைப்பு விடுத்த போது அமைச்சர் யோசிக்கிறார், இன்று ஹாரூன் ரஷீத் ஹலீஃபாவுக்கு ஒரு விடயத்தை நான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவராக நினைக்கிறார். அப்போது தண்ணியை கொண்டு வருமாறு கேட்டபோது அந்த அமைச்சர் கேட்கிறார், ஹலீஃபாவே, உங்களுக்கு எவ்வளவு தாகமாக இருக்கிறது என்று கேட்டபோது சொன்னால், கடுமையாக தாகமாக இருக்கிறது. இப்படி யோசிச்சு பாருங்களேன், தற்போது உலகத்தில் தண்ணியே இல்லை, ஒரே ஒரு கிளாஸ் தான் தண்ணி இருக்குது, ஆனால் உங்களுக்கு தாகமாக இருக்குது என்று சொன்னால் உங்களோட தாகத்தை தீர்க்கிறதுக்கு அந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கு உங்களுடைய சொத்திலிருந்து நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? சொன்னார், என்னுடைய சொத்தில் அரை பங்கை நான் கொடுப்பேன். ஒரு ஹலீஃபாவுடைய, நாட்டு ஜனாதிபதியுடைய சொத்தில் அரை பங்கை அந்த தண்ணீருக்காக நான் கொடுப்பேன் என்று அவர் சொல்கிறார். தண்ணியை கொண்டு வந்து கொடுத்து குடித்ததுக்கு பிறகு மீண்டும் அந்த அமைச்சர் கேட்கிறார், ஹலீஃபாவை இன்னும் ஒரு கேள்வி. என்ன கேள்வி? இப்போ குடித்த தண்ணி அப்படியே வயிற்றில் இருக்கிறது, அது வெளியாகலை, அதை வெளியாக்குறதுக்கு ஒரே ஒரு ஒருத்தர் வந்து உங்களிடம் பேரம் பேசுகிறார் என்று இருந்தால் அந்த குடித்த தண்ணியை வெளியே எடுப்பதற்கு உங்களோட சொத்தில் நீங்கள் என்ன கொடுப்பீங்க என்று சொன்னபோது அவர் சொன்னார், என்னுடைய சொத்தில் இன்னும் அரை பங்கையும் நான் கொடுத்து விடுவேன் என்று. அப்போது அந்த அமைச்சர் ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், அல்லாஹ் தாலாவுடைய அருளுக்கு முன்னால் ஒரு கிளாஸ் தண்ணிக்கு முன்னால் உங்களுடைய ஒட்டுமொத்த சொத்தின் பெருமானமும் பெருமதியும் சமமாக மாறிவிடுகிறது. அப்படியாக இருந்தால் அல்லாஹு தாலாவின் பேரருளை பெற்ற நீங்கள் உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய உழைப்பால் பெற்ற இந்த அனைத்து சொத்துக்கும் நீங்கள் ஈடாக மாட்டாது என்ற விஷயத்தை அந்த அமைச்சர் மிக அழகான முறையில் கற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பாருங்கள், அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஏராளமான அருள்களை செய்திருக்கின்றான். அந்த அருள்களில் நாங்கள் வாழுகின்றோம். அந்த அருள்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எங்களுக்கு ஒரு செகனை கூட கழிக்கிறதுக்கு இயலா. அது பெரும் பெரும் அரசர்களாக இருந்தாலும் கூட, மிகப்பெரிய அமைச்சர்களாக இருந்தாலும் கூட, அதிதிகளாக இருந்தாலும் கூட, அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட, இறைவனுடைய அருளுக்கு முன்னால் அவர்கள் அனைவரும் அற்பர்கள். அந்த அருளை சுமந்துதான் இந்த உலகத்தில் அனைத்து மனிதர்களும் வாழுகிறார்கள். ஏனோ என்னவோ அப்படி அதிகாரத்துக்கு உயர்ந்து செல்கின்ற போது மனிதனுடைய பலவீனம், கர்வம், ஆணவம், அகம்பாவம் குடிகொண்டு இந்த அனைத்தையும் எனக்கு தந்தவன் இறைவன் தான், இறைவன் ஒருவன் தான் என்பதை மறந்து இத்தகைய அனைத்து அருள்களையும் என்னுடைய அறிவால், என்னுடைய முயற்சியால் நான் பெற்றுக்கொண்டது என்ற அந்த மமதைக்கு அந்த மனிதன் ஆளாகின்றான். எனவே இந்த பாடத்தை அந்த அமைச்சர் ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு உணர்த்த விரும்பினார். ஹலீஃபாவே, உங்களுடைய ஒட்டுமொத்த சொத்தும் இறைவனுடைய ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஈடாக மாட்டாது என்ற அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அப்படியாக இருந்தால் நானும் நீங்களும் இறைவனுக்கு எவ்வளவு நன்றியுள்ள அடியானாக மாற வேண்டிய தேவை இருக்கிறது. ஒவ்வொரு கணமும் நாங்கள் குடிக்கின்ற நீராக இருக்கலாம், பருகுகின்ற நீராக இருக்கலாம், நாங்கள் உண்ணுகின்ற உணவாக இருக்கலாம். அதை உண்பதற்கும் பருகுவதற்கும் இறைவனுடைய அருள் தேவை. மாத்திரமல்ல, நாங்கள் பருகிய உணவு, பருகிய நீர், உண்ட உணவு அது அழகான முறையில் ஜீரணமடைந்து அது வெளியில் வர வேண்டுமாக இருந்தாலும் கூட இறைவனுடைய அருள் தேவைப்படுகிறது. எனவே நாங்கள் இறைவனுடைய அருள்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அவனுடைய அன்பில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த உலகத்தில் எதை மறந்தாலும் இறைவனுடைய அந்த அருளை, அல்லாஹ் இறைவனுடைய அந்த உணர்வை மறந்தவர்களாக ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற அந்த படிப்பினையை அந்த அமைச்சர் மிக அழகான முறையில் ஹலீஃபாவுக்கு பாடம் எடுத்த அந்த வரலாறை நாங்கள் வரலாற்றில் பார்க்கின்றோம். எனவே இத்தகைய சிறந்த மனிதர்களாக எம் அனைவரையும் இறைவன் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.